தொண்டர் சீர் பரவுவார் திருவடிகளை போற்றி, சம்பந்த சரணாலய திருவடிகளை போற்றி, ஆரூர் அடிகள் திருவடிகளை போற்றி. திருச்சிற்றம்பலம். கார்த்திகை விழா மன்றத்தின் 795வது இசை நிகழ்ச்சிக்கு தலைமை முன்னிலை சிறப்பு விருந்தினர், சிறப்பு இசை ஆசிரியர்களாக வந்திருக்கும் ஓதுவா மூர்த்திகள் அனைவரையும் கார்த்திகை விழா மன்றத்தின் சார்பாக வாழ்த்தி வணங்குகிறேன். இதற்கு முன்னால் நடந்த குருகுல மாணவர்கள், இசைவாணிகள், இசைவாணர்களுடைய எல்லாருடைய பேரும் எழுதி கொடுத்துருந்தா படிச்சிருப்போம். நாங்கள் சொன்ன பிறகு எழுதி கொடுத்தாங்க. எல்லாரும் எனக்கு எல்லாரையும் தெரியும், ஆனால் உங்களுக்கெல்லாம் தெரியாது இல்லையா? அவர்கள் எல்லோரையும் பிரசன்ன விநாயகர்களின் அருளை பெற்று இந்த மேடை இல்லாமல் இன்னும் பல மேடைகளில் அவர்கள் பாடி பேரும் புகழும் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதற்கு ஒரு உதாரணமாக ஆசிரியருடைய அரவணைப்பில் வந்த உமாநந்தினி பாராளுமன்றத்திலேயே பாடியிருக்கார். அது மாதிரி நீங்களும் கட்டாயம் பெரிய லெவலில் வரணுங்கிறது தான் எங்களுடைய முக்கியமான ஆசை. எங்களை விட ஆரூராடுகளுடைய கொள்கையே அதுதான், குழந்தைகளுக்கு சைவத்தை புகுத்தணும். இதுதான் இந்த கார்த்திகை விழா மன்ற துணைத் தலைவர், தலைவர், மன்ற காப்பாளர், செயலாளர், துணை செயலாளர், தொகுப்பாளர் அனைவரையும் நம்ம கட்டாயம் வாழ்த்தணும். அவங்க நல்லா இருந்தால் தான் நாம் இப்படி ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை கேட்க முடியும், ரசிக்க முடியும். நம்ம ஊரில் வேறு எந்த என்டர்டெயின்மெண்ட்டும் கிடையாது. கார்த்திகை விழா மன்றம் விட்டா ஒன்றுமே இல்லை. கடைசியில் தேர் திருவிழா ரெண்டு தான் இருக்குது நம்மளுது. நவராத்திரி விழா இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. அவங்க எல்லோரும் நீண்ட ஆயுள் பெற்று நல்ல உடல் நலத்தோடு இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். குருகுலத்தை பற்றி ஒரு 2-3 வார்த்தை சொல்றேன். இந்த தொண்டர் சீர் வாத்தியார் சொன்னார், தொடர் சீர் பரவுவார் குருகுலம் அவங்களுடைய நோக்கம் என்னன்னா கடன் பணி செய்து கிடப்பது என்ற கொள்கையுடன் தொடங்கப்பட்டது. சம்பந்த சரணாலயர் முத்துசாமியா போன வாரம் வந்து 90 வயசுல அவங்க 2 பேரும் திருமணம் நடந்தது. அது பார்த்தீங்கன்னா கைலாசத்துக்கே நாம் போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. அவங்க 2 பேரையும் பார்த்தா கைலாசநாதர் பார்வதி மாதிரியே இருந்தாங்க. அவ்வளோ இறை அருள் எங்களுக்கு கிடைச்சது. அவருடைய ஆலோசனையின் பேரில் தொடங்கப்பட்டது. மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்ற தமிழகம் என்றும் தன் பணியை ஆற்றி வருகிறது இக்குலகம் குருகுலம். இதில் இந்த குருகுல மாணவர்கள் வந்து முதல்ல இந்த முத்துக்குமாரசாமி குடிலில் நடந்துட்டு இருந்தது தெரியுமில்லைங்க, பழனி ரோடு, அங்கே தான் கிளாஸ் நடந்துட்டு இருந்து. இப்போ அவங்க அந்த ஸ்கூலு க்ளோஸ் பண்ணதுனால இப்போ காந்தி நகர் கோயில், எங்கள் காந்தி நகர் கோயில் விநாயகர் கோயிலில் நடத்திட்டு இருக்காங்க. மாதம் ஒரு நாள் கட்டாயம் நீங்கள் சேர விரும்புபவர்கள், பெரியவங்களாக இருந்தாலும் சரி சின்னவங்களாக இருந்தாலும் சரி, யார் வேணாலும் அங்கே வந்து சேர்ந்து படித்து திருவாவடுதுறையில் போய் பரீட்சை எழுதி வந்தீங்கன்னா, இப்போ அதில் படித்தவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாணவர்கள் ஈரோடு, கரூர், பொள்ளாச்சி, பழனி, உடுமலை, கணபதிபாளையம் போன்ற ஊர்களில் ஓதுவார்களாகவும் இருக்கிறார்கள், பேராசிரியர்களாகவும் இருக்கிறார்கள். திருவாவடுதுறை ஆதீன பேராசிரியர்களாக இருக்காங்கன்னா நம்ம உடுமலைக்கு எவ்வளோ பெருமைன்னு பாருங்க. இந்த குருகுலத்தில் நடனமணி, இசைவாணிகள், இசைவாணர்கள் இவங்க எல்லாருமே தேவார திருவாசகர் வேறு எதுக்கும் பாடவும் மாட்டாங்க, ஆடவும் மாட்டாங்க. அப்போ அந்த குழந்தைகளை எப்படி பாருங்க, ரத்தத்திலே ஊறி போச்சு. பன்னிரு திருமுறை அவங்க உடம்போட ஒன்றா ஒட்டிச்சு. அவ்வளோ நல்லா பாடுறாங்க. அந்த பரதநாட்டியம் ஆடுற பொண்ணுன்னா ஏன்னா இந்த தடவை அது வேண்டான்னு விட்டுட்டாங்க. ரொம்ப நல்லா ஆடுவாங்க. கண்ணப்ப நாயனார் புராணத்தில் அவ்வளோ அழகாக ஆடுவாங்க அவங்க. அவர்களை எல்லாரையும் வாழ்த்தி வணங்குகிறேன். இந்த குருகுல மாணவர்கள் வந்து சென்னை, சுசீந்திரம், ஈரோடு, கரூர், பரமத்தி வேலூர், குட்டம் அப்படிங்கிறது ஆசிரியருடைய அம்மா ஊர், அங்கே சோமவாரப்பட்டி, உடுமலை போன்ற திருக்கோயில்களில், கோயில்களில் தான் அதிகமாக அவங்க நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்று தங்களுடைய நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை கூறுகிறேன். அவங்க வந்து இந்த சிவசக்தி காலனியில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அங்கே ஒவ்வொரு பூஜை அப்பவும் அந்த பஞ்சபுராணம் அவங்க பாடுறாங்க. இந்த குழந்தைகள் மாணவர், குருகுல மாணவர்கள் அவர்கள். காந்தி நகர் விநாயகர் கோயிலில், காந்தி நகரில் இருக்கிறவங்களாம் விநாயகர் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் நிகழ்ச்சி சார் நடத்துவார். அப்போ இவங்களும் பாடுறாங்க. நீங்களும் வந்து அதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து நம்ம ஆரூர் அடிகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் பெரிய பேச்சாளர், ஆன்மீக பேச்சாளர். அரசியலோ எதுவுமே நகைச்சுவை எதுவும் இருக்காது, ஒன்லி ஆன்மீகம், சமயம், சைவ சித்தாந்தம், பெரிய புராணம், வள்ளலார் அப்படின்னு பல முனைகளில் அவருடைய மடை திறந்த வெள்ளம் சொல்லுவாங்க. மடை திறந்து விட்டா வெள்ளம் எப்படி போக, இவர் பேச ஆரம்பிச்சாருன்னா எப்படி பேசுவார்னு தெரியாது. அந்த மாதிரி பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர். சைவ சித்தாந்த திரு சிரோன்மணி என்ற பல விருதுகளை அவர் பெற்றிருக்கிறார்.
காட்சிக்கு எளியவர், சமயப்பற்று மிக்கவர், திருவாவடுதுறை ஆதீன சிறந்த பேராசிரியர் என விருதையும் பெற்றிருக்கிறார். சமீபத்தில் மதுரையில் போய் ராஜபட்டர் அருளிய ஒரு விருதையும் வாங்கி வந்திருக்கிறார். இன்னும் பல விருதுகளை பெற்று நம்மளுடைய உடுமலைக்கு அவர் பெரிய பெருமையை சேர்க்கிறார் என்று நினைக்கும் பொழுது ஒரு கை தட்டுங்க அவர். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே எல்லாரும் சாப்பிட்டு போக அன்னதானம் அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ நம்ம கல்யாணத்துக்கோ காதுகுத்துக்கோ ஏதோ வீட்டுக்கு விருந்தாளிகளை கூப்பிட்டு உணவு கொடுத்தால் அதுக்கு பேர் விருந்து. நாம் கூப்பிட்டு போட்டால் அதுக்கு பேர் விருந்து. நம்ம வீட்டுக்கிட்ட வந்து அம்மா தாயேன்னு நாம் கேட்ட பிறகு உணவு கொடுத்தால் அதுக்கு பேர் பிச்சை. இப்போ கோயில் குளத்துக்கெல்லாம் போகிறோம், போய் சாப்பாடு வாங்கி எல்லாருக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம், அதுக்கு பேர் தர்மம். ஆனால் நீங்கள்லாம் யாருன்னே தெரியாமல் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே சாப்பாடு போடுறாங்க பத்தியா?